ஹலோ ஆல், பிக் பாஸில் ஒரு கேவலமான விஷயம் நடந்தது. பிக் பாஸ் யார் இல்லைனா பிக் பாஸோட தனி சொரூபம் என்னன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தோட புரிஞ்சு போச்சு. அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஸ்ருதிகா, சும், கரண், ஷில்பா இவங்கெல்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ சடன்லி ஸ்ருதிகாவும் லைட்டாக தூங்கிட்டாங்க. அதே மாதிரி கரணும் தூங்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து உள்ளே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ரஜித் கூட தூங்கிட்டு தான் இருந்தார். ஸோ பிக் பாஸில் வந்து நாய் குலைக்காது தூங்குனா, கோழி தான் கூவும். 2-3 தடவை வந்து கோழி கூவிடுச்சு, யாருமே எழுந்திருக்கல. உடனே வந்து பிக் பாஸ் ஸ்ருதிகா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நார்மலாக இல்லை, ரொம்ப கோவமாக ஸ்ருதிகான்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்ருதிகா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு திடீர்னு எழுந்து பார்க்குறாங்க. அப்போ தான் பிக் பாஸ் வந்து இப்படி கூப்பிட்றாரு. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் சொன்ன வார்த்தைகள் தான் இது. நீங்கள் தான் ரொம்ப கேரிங்கான டைம் கோட் ஆகிடுச்சு, எத்தனை தடவை கோழி கூவிடுச்சு, ஏன் வந்து எழுந்திருக்கல, அட்லீஸ்ட் அங்கேருந்து எழுந்து போய் யாரெல்லாம் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாமே, ஏன் பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஹார்டாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு புரியல, ஸ்ருதிகா வந்து பிக் பாஸோட கண்டஸ்டன்ட் தானே. நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்ருதிகாவும் வந்து ஒன் ஆஃப் the contestant தான். ஸோ எதுக்கு ஸ்ருதிகா தூங்கும்போது மட்டும் இந்த அளவுக்கு வந்து ஒரு கோவமாக பேசணும்? அது மட்டும் இல்லை, திருப்பி என்ன சொன்னாங்கன்னா, எல்லாமே வந்து உங்கள் இஷ்டப்படி தான் வந்து நடக்குது.
பிக் பாஸ்
டைம் கோட் ஆன பிறகு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஃபேவர், உங்களை பிடிக்காதவங்களை வந்து நாமினேட் பண்ணுவீங்க, அதே மாதிரி எலிமினேட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன நடக்குது, நீங்கள் டைம் கோட் பொசிஷன்லேருந்து ஃபயர், அதாவது டைம் கோட் பொசிஷன்லேருந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ணுறேன்.
ஆயிட்டீங்க.
அடங்கப்பா, இந்த அளவுக்கு வந்து பெருசாக சொல்கிறதுக்கு அங்கே என்ன நடந்தது, அங்கே என்னெல்லாம் நடந்தது, அதெல்லாம் வந்து பிக் பாஸ்க்கு தெரியலையா. 2-3 பேர் தூங்கிட்டாங்களாம். அந்த வீட்டில் யார் தான் வந்து தூங்காமல் இருக்காங்க? ரஜித் டைம் கோட் ஆன பிறகு கூட அவர் பாட்டு நல்லா தூங்கிட்டு தான் இருந்தார். இதுவே வந்து ரஜித் கிட்ட பேசுறது, என்ன ரஜித் நல்லா தூங்கிட்டிங்களா, போதுமா உங்களுக்கு தூக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவினாஷ் டைம் கூட ஆனபோது ஈஷா தூங்குனாங்க. ஒரு நாள் அவினாஷ் மடியில் படுத்து ஈஷா தூங்கிட்டாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் வந்து ரொம்ப பாலூட்டி சீரூட்டி, என்ன ஈஷா நல்லா இருக்கோ, இந்த அவினாஷ் மடியில் படுத்து தூங்குறதுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கா, சரி இப்போ எழுந்திருக்க வாங்க. ஐயோ, இதே மாதிரி தான் மற்ற எல்லாருமே வந்து டைம் கோடான பிறகும் எல்லாருமே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து அப்படியே பாலூட்டி சீரூட்டி பேசுவாங்க.
ஆனால்
நம்ம ஸ்ருதிகா எப்போ டைம் கோட் ஆனாங்களோ அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸ்ருதிகாவை வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நோண்டி நோண்டி சொல்கிறதும் டார்ச்சர் பண்ணுறதும் இது பார்த்தாலே தெரியுது நல்லாவே வந்து பிக் பாஸ் பார்ஷியாலிட்டி காமிக்கிறாங்க. என்டையர் பிக் பாஸ் சீசன் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையாக ஒருத்தர்கிட்ட வந்து பிக் பாஸ் கோவமாக பேசுகிறது இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் இந்த அளவுக்கு வந்து ஹார்டாக பேசணுன்னா அந்த பர்சன் வந்து அந்த அளவுக்கு வந்து நான் தப்பு பண்ணியிருக்கணும், இல்லைனா வந்து ரூடாக பேசியிருக்கணும், இல்லைனா ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணணும். இது எதுவுமே இல்லை. ஸ்ருதிகா வந்து அவங்களோட கேம் விளையாடுறாங்க. எல்லோரும் பிக் பாஸ்க்கு போனது கேம் ஆடுறதுக்கு தானே. அந்த கேமை எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக ஆட முடியுமோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக நம்ம ஸ்ருதிகா விளையாடிட்டு வராங்க. அதெல்லாம் கன்சிடரே பண்ணாமல் அவங்க லிஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து டைம் கூட வரல, அவங்க லிஸ்ட்டில் இல்லாதவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. அந்த ஒரு கோவம் வந்து எதுக்கு ஸ்ருதிகா மேலே காமிக்கணும்? இவங்க ஆல்ரெடி வந்து வின்னரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, யார் டாப் 5ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பிக் பாஸோட பிளான் படி எத்தனை பேர் தான் வந்து டாப் 5ல் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? ஏன்னா இவங்களோட பார்ஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணது விபின், கரண், சும், அவினாஷ், அப்புறம் ஈஷா, டிக்விஜய், ஸோ ஷில்பா, இந்த 7 பேர்லேருந்து தான் வந்து டாப் 5 செலக்ட் ஆகணும். ஆனால் நம்ம ஸ்ருதிகா வந்து எல்லா ஆட்டத்தையும் கழிச்சு விட்டுட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ்க்கு வந்து இப்போது ஹார்டாக இருக்குது. ஸ்ருதிகாவுக்கு பிக் பாஸ் நினச்சதை விட நிறைய ஓட்ஸ் வருது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஓகே, சவுத் இந்தியாவிலேயே வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்திருப்பாங்க போல். ஆனால் நம்ம ஸ்ருதிகா வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பிக் பாஸ்க்கு எப்படியாவது வந்து ஸ்டாப் பண்ணும். அவங்களுடைய ஆடியன்ஸ்கிட்டே வந்து பாரு ஸ்ருதிகா வந்து எவ்வளோ கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் வந்து அங்கே நடக்குது மக்களே. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.